வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த பதிவு. ரிஷபராசி நேயர்களுக்கு தைரியம் அதிகம், அதுவே உங்கள் சொத்து. அதீத தைரியம், தேவையற்ற தைரியம், அதுவே உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம், ராசிக்கு அதிபதி உச்சம், புதன் அதாவது தனாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, இந்த இரு ஆதிபத்தியங்களுக்கு உண்டான புதன் கிரகம் 11ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றுள்ளது. நீச்சபங்க ராஜயோகம் பெற்றுள்ளது. ராகு இணைந்து உள்ளார் லாபஸ்தானத்தில். ராகு பகவான், ராகுவோடு எந்த கிரகங்கள் இணைகிறதோ அதற்குண்டான தன்மைகள், அது அந்த கிரகங்கள் தரக்கூடிய நன்மைகள் ராகு கொடுப்பார். அடுத்து விரையாதிபதியும் உங்கள் ராசிக்கு களத்திரஸ்தானாதிபதியுமான செவ்வாய், ஏழுக்குடைய செவ்வாயும் ராசியில் அமர்ந்து உள்ளார் 4ஆம் இடத்தில். நிறைய நன்மைகள், அதாவது தள்ளிக்கொண்டே போன பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுக்கு வரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல நேரம் இது. அடுத்து குரு பகவான் இன்னும் ஒரு வாரத்தில் ஜென்மத்தில் வர இருக்கிறார். இது இதில் போடுங்க, சயின்ஸில் போடுங்க. ஜென்ம குரு இன்னும் 6 நாட்களில் ஜென்மத்தில் வருகிறார். குருவின் வரவு, அதாவது விரயஸ்தானம், எதை தொட்டாலும் விரயம், தன விரயம், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனை, கடன் சுமைகள் நிறைய என்று பல விதத்தில் பல பேர்கள் அதாவது ரிஷபராசினியர்கள் பலவிதமான பாதிப்புகளில் பாதிக்கப்பட்டார்கள். இந்த இப்ப இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. 10ஆம் இடத்தில் சனி பகவான், குருவின் மீது சனியின் பார்வை 3ஆம் பார்வையாக, சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதி சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். அடுத்து 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது அமர்ந்து உள்ளார். பிள்ளைகள் மூலம் படிப்பு பிரச்சனைகள் அல்லது அவர்கள் திருமண வாழ்க்கை பிரச்சனைகள் அல்லது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவையெல்லாம் இன்னும் சில தினங்களில் மாறப்போகிறது. பிள்ளைகளால் நல்ல செய்திகள் வரப்போகிறது. பிள்ளைகளால் உங்களுக்கு பாராட்டுகளும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். இது இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரமாக இருக்கக்கூடிய கிரக நிலைகள்.
எந்த திசையில் என்ன நடக்கும் என்பதை பார்ப்போம். அண்ணனுக்கு ஒரு வணக்கம்.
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 ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இது காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது ராசியாகும். இந்த ராசியின் சின்னம் காளை. இந்த ராசியில கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் என்ற 3 நட்சத்திரங்களும் இதில் அடங்குங்க. இது ஒரு நிலராசி, பெண் ராசி. இந்த ராசி நேயர்கள் குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்க பிறந்தவர்கள் போல தன் வீடு தன் குடும்பம் என்று எப்பவுமே அது மேலே ஒரு பெரிய பற்றோடு தான் இருப்பாங்க. அந்த குடும்பத்துக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி நேயர்கள். இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு வாக்குஸ்தானம் ரொம்பவும் நல்லா இருக்கும். எந்த விஷயத்துலையும் சாமர்த்தியமாக பேசி எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தும் தன்னை விடுவிச்சுக்கக்கூடிய ஒரு தனித்திறமை இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டுங்க.
எது இருந்தாலும் சனி பகவானோட முன்னாடி அது நிற்காது.
சனி பகவான், சனி எந்த விஷயத்துலயாவது இவருடைய பார்வையிலையோ, ஆமா
எவ்வளவு சார், எவ்வளோ தெளிவு, ஏன்னா அப்படியே உலகத்தையே கரைச்சி குடித்தாலும் சனி பகவான் வந்துட்டாருன்னா அவருடைய நல்லவங்களுக்கு நல்லதே நடக்கும்.
ஆமா நல்லது நடக்கும். கரெக்டு.
கிரக தோஷங்கள் இருந்தால் அதுக்கு நம்ம அதை தப்பிக்க முடியாது.
அந்த ஒருத்தருடைய தசாபுக்திகள் தகுந்தா போல, அந்த கிரக அமைப்புக்கு தகுந்தா போல இந்த பலன்கள்லாம் நல்லபடியாக நடக்குங்க. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஷேடோ பிளானட்னு சொல்லுவோம், ராகு கேதுன்னு. இதில் ராகுடைய தசை நடந்து இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு 30 வயசு தாண்டினவங்களுக்கு ராகு தசை தொடங்குதுன்னு வச்சுங்களேன். அவங்க அந்த ராகு தசை முடிகிற வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்குங்க?
ராகு தசை ரிஷபராசிகளுக்கு, அதாவது கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அடுத்த திசை ராகு தசை. அதே ரோகிணியாக இருந்தால் மூன்றாவது திசை ராகு திசை. கார்த்திகையாக இருந்தால் நான்காவது திசை ராகு திசை. ராகு திசை நடக்கும் பொழுது மிக கவனமாக இருக்க வேண்டும். தவறான நண்பர்கள் வழிகாட்டுதல் மூலமாக தன்னுடைய பாதை மாறி கெட்ட வழியில் போய்விடும். ஒரு சிலருக்கு இல்லீகல் பிஸ்னஸ்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆனால் இதை எப்படி நம்ம ப்ளஸ் ஆக்கணும், ராகுவோட நன்மைகள் மட்டும் நாம் எப்படி பெறணும்னா, துர்கை அம்மன் வழிபாட்டு ரொம்ப ரொம்ப அவசியம். ராகு கட்டுப்படும் தலைவணங்கும் கிரகம் தெய்வம் துர்கை அம்மன். துர்கை அம்மன் பார்த்தீங்கன்னா எதிரிகள் யாராக இருந்தாலும் துர்கை அம்மனை, நமக்கு யார் கணவன் பிரச்சனை, மனைவி பிரச்சனை, இல்லை எதிராளிகள் பிரச்சனை, ஹவுஸ் ஓனர் பிரச்சனை, இல்லை வேலை செய்யக்கூடிய மேலதிகாரி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அவருடைய பேரை அந்த துர்கை அம்மன்ட்ட சொல்லிட்டு நியாயம் உங்கள் பக்கம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த அம்மா அந்த எதிரிகளை மறைத்து விடுவார்கள்.
ராகு தசை நடக்கும்போது தன்னுடைய பண வரவு நிறைய வரும். இடம் நிலம் வாங்கி போட்டுடணும். ரொம்ப ஆடம்பரத்தை கொடுப்பாரு. அவர் கொடுக்குற ஆடம்பரத்தை நீங்கள் சிக்கனமாக மாற்றிக்கணும். சிக்கனமாக மாற்றிக்கிட்டு அந்த பணத்தை மிச்சப்படுத்தி நிலம் வீடு வாங்கிவிட்டால் குரு தசையில் பல மடங்காக அதன் விலை மதிப்பு ஏறும். நண்பர் தவறான தொடர்புகள், கள்ள தொடர்புகள் ஏற்படும் ஒரு சிலர்களுக்கு. அதில் கவனம் இருப்பது நல்லது. எந்த தொடர்புகள் கிடைத்தாலும் அவர்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதா அதை மட்டும் கவனிக்க வேண்டும். அந்த தொடர்புகள் மூலம் கடைசியில் நடக்கப் போவது என்னவென்றால் ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன், காவல் நீதிமன்றம் அது போல பிரச்சனை இருக்குன்னு விட்டுடும். அதனால அது போன்ற தொடர்புகள் ராகு கண்டிப்பாக கொடுப்பார். ராகு வந்து வெளிநாட்டு கிரகம். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் முறை சரியாக இருந்தால் ராகு உங்களுடன் துணையாக இருந்து நிறைய செல்வ மலையை பொழிவார். நிறைய பேர் ராகு தசையில உச்சமான இடத்துக்கு போவாங்க. இதுக்கு பரிகாரம் வந்து திருநாகேஸ்வரம், திருக்காளஹஸ்தி, கீழ்பெரும்பள்ளம் இது போன்ற சர்பஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது. இந்த திருக்காளஹஸ்தி, கீழ்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம் இது போன்ற ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது அந்த கோபுர நிழல், அதாவது ராகுக்கு எது பார்த்தீங்கன்னா ஷேடோ பிளானட்ஸ், அது நிழல் கிரகங்கள். அந்த நிழல் கிரகங்கள் வந்து அதுக்கு வந்து அந்த கதிர்வீச்சுகள் அந்த கோயில் மீது கண்டிப்பாக, அதுதான் அந்த ஸ்தலம் என்று சொல்வார்கள், அங்கே இருக்கும். அப்போ அந்த கோயிலில் ஒரு 4 மணிக்கு மதியம் மேலே ஒரு 3 மணிக்கு 4 மணி 5 மணி 6 மணி அந்த கோயிலோட நிழல் வந்து விழும். அந்த கோயில் வாசல்ல நிழலில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த கதிர்வீச்சு உங்கள் உடம்புல இறங்கி உங்களுக்கு நல்லதே நடக்கும். அந்த கெட்டது விலகி நன்மை உண்டாகும். அதே போல் வந்து நீங்கள் ராகு தசை நடக்குமா இருந்தால், அதாவது நெல் கிரகம் என்பதால் மரங்கள் நெல் கொடுக்கும். நெல் தருபவர்கள் யாரோ அந்த மரங்கள் கொடுக்கணும்னா அந்த மரக்கன்றுகள் நீங்கள் அங்கங்கே நட்டு வைக்கிறது நல்லது. அல்லது மரக்கன்றுகளை இன்னொருவருக்கு கொடுத்து அவர்களை நடச்சொல்லி அதை பார்த்து ரசிப்பது போன்றவையெல்லாம் அந்த ராகு தோஷங்கள் யோகமாக மாறும். கொள்ளு, கருப்பு உளுந்து ராகு கேதோட தானியங்கள். அந்த தானியங்களை ஒரு துணியில முடிச்சு போட்டு ஒரு தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைச்சி அதில் வந்து அந்த கொள்ளும் கருப்பு உளுந்தும் சின்ன மூட்டை கட்டி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து ராகு தோஷம் போகணும், கேது தோஷம் போகணும், யோகம் உண்டாகணும், செல்வம் வரணும், நோய் விலகணும் என்று வேண்டிக் கொண்டால் அது நிச்சயம் நடக்கும். ராகு காலங்களில் ராகு தசை, ராகு காலங்களில் ராகு பகவானுக்கும் துர்க்கை அம்மனுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக ராகு தசை யோகமாக இருக்கும். அடுத்த கேள்வி அண்ணா.
அடுத்த கேள்வி, ஒரு ரிஷபராசி, இந்த ரிஷபராசி வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபே 2 பேர் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து குடும்பத்தில் பிரச்சனை, ப்ளஸ் வந்து இவங்க குடும்பத்தில் 30 வயசை தாண்டி 3 பேர் இருக்காங்க. இவங்களுக்கு ஒருத்தர் கூட திருமணம் பண்ணுற இதுவே இல்லை. இவங்க இருக்கிற பணம் வந்து பெரும் பணமாக இருக்குது, சாதாரணமான ஒரு வசதின்னு சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட வசதி. டி நகர்லேயே ஒரு பெரிய இடம், அந்த இடத்துல இவங்க வீடு அமைஞ்சிருக்கு, இவ்வளோ வருமானம் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு வந்து காலையிலேருந்தே சாயங்காலம் வரைக்கும் இவங்க குடும்பத்துக்குள்ளே ஒரு சண்டை நடந்துகிட்டே இருக்குது. இவங்களுடைய பிள்ளைகளுடைய 30 வயசாச்சு, கல்யாணம் பண்ணுற எண்ணமே இல்லை இவங்களுக்கு. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி சண்டை வந்துன்னு தான் இருக்குது. இது ஏன் சார் இது போல்?
அதான் அவங்க நேரத்தை அவங்க நிம்மதியை அவங்க கெடுத்துப்பாங்க. எதிரிகள் யாரும் தேவையில்லை. ஆனால் இப்போ உங்களுக்கு லாபஸ்தானம் என்பது, அந்த லாபஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் வந்தாலும் நிச்சயம் அந்த லாபத்தை கொடுத்து விட்டு செல்லும். இப்பொழுது செவ்வாய் லாபஸ்தானத்தில் உள்ளது. சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நிலம் வீடு வாங்க யோகம் உண்டாகும். நிலம் வீடு கட்டும் தொழில் செய்பவர்கள் திடீர் புதிய வாய்ப்புகள் மூலம் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். கடன் விலக வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து புதன் உங்கள் ராசிக்கு தனாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பதால் செல்வம், புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். செல்வம் நிறைய வரும். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதியும் ஒன்றாக இணைந்திருப்பதால் சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம், நீச்சபங்க ராஜயோகம். திடீரென்ற பழைய தன வரவுகள் பாக்கிகள் வசூலாகாமல் இருந்தால் அதெல்லாம் வசூலாகும். புதிய புதிய ஆர்டர்கள் நிறைய வரும். இந்த சமயத்தில் நீங்கள் தெளிவாக இருந்து அதை இது போன்ற நேரங்களை பயன்படுத்தி கொள்வது நல்லது. இது குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பது பார்த்தீங்கன்னா அது அவங்களே தான் காரணம். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா எதிரிகள் நண்பர்களாக மாறி புதிய செல்வ வரவுக்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய நேரம் இது. இப்போ இந்த இன்னும் ஒரு 6 நாளில் இதெல்லாம் நடக்க போகுது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எதிரிகள் மூலம், அதை எதிரிகள்னா உங்களுக்கு யார் யாரெல்லாம் விரோதமாக இருக்காங்களே, நிரந்தர விரோதியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. அப்போ விரோதிகள் எல்லாம் மீண்டும் நண்பர்களாக வந்து அவர்கள் தொழில் வியாபாரம் அவர்கள் எதன் மூலமாக உங்களுக்கு நண்பர்களாக உள்ளார்களோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு வருமான வரவு உண்டாகும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிம்மதி வந்து குடும்பத்தில் பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணாத விட்டுட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னா அது நிறைய பேர்கிட்ட பணம் இருந்து நிம்மதி இல்லை. நிம்மதி இருக்கவங்ககிட்ட பணம் இல்லை. அந்த பணம் நிறைய பேர்கிட்ட இருக்குது. அதில் நிறைய பேர் வாழ்க்கையை உணர்ந்து எவ்வளவோ தானம் தர்மம் செஞ்சுக்கிட்டு குடும்பத்தில் கணவன் மனைவி குழந்தைகள் என அங்கங்கே கோயில் குளம், ஒரு வெளியே டூரு, வெளிநாடு டூரு அப்படிலாம் போய் சந்தோஷமாக இருக்காங்க. அப்படி தான் வாழ்க்கையை அனுபவிக்கணும். அதை விட்டுட்டு சண்டை சச்சரவு போட்டுனே இருந்தால் வாழ்க்கையில் நோய் தான் வரும். நம்மளுடைய சிந்தனை தான் நமக்கு வந்து நல்ல ஆரோக்கியமே நம்ம சிந்தனை தான். அந்த சிந்தனை வந்து ஒரு பாதிப்பான சிந்தனையாக இருந்தால் உடலில் உள்ள உயிரணுக்கள் எல்லாம் செத்து போய் நோய் வர ஆரம்பிக்கும். அதனால் இப்போ உங்களுக்கு இளமை அது இருக்கிறதுனால தடுத்துட்டு போவோம். அந்த குடும்பத்தில் நிம்மதி வர வேண்டும் என்றால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக வீட்டில் உள்ள நிம்மதி விலகும். யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க, எங்கள் குடும்பம் நல்லா தான் இருந்தது, நல்லா தான் சந்தோஷமாக இருந்தோம், புருஷன் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம். இன்னைக்கு பிள்ளைகள்லாம் எதிர்பார்க்குது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, நிம்மதியே இல்லாமல் இருக்காங்கன்னா லட்சுமி நரசிம்மர் சோளிங்கர் சென்று வழிபடுங்கள். சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் பெருமாளை வழிபடுவது, அகோபிலம் சென்று லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது, அல்லது அங்கெல்லாம் செல்ல வாய்ப்பு இல்லை என்றால் உங்கள் வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மருக்கு அரளிப்பூ அர்ச்சனை வேண்டிக் கொண்டு எங்கள் வீட்டில் நிம்மதி வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும், வருமானம் வேண்டும், வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். எதை நீங்கள் வேண்டிக் கொள்கிறீர்களோ அவையெல்லாம் லட்சுமி நரசிம்மர் கொடுப்பார். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்திரம் பத்திரம் மிருத்யும் மிருத்யும் நமாம் யகம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கெட்டது விலகும், நல்லது உள்ளே வரும்.
அடுத்து ஒரு ரிஷபராசி ரிஷப லக்னம் ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகத்தில் அவருக்கு வந்து 5ஆம் இடமான கன்னியில் வந்து கேது இருக்குதுங்க. 11ஆம் இடமான மீனத்தில் அவருக்கு வந்து ராகு இருக்குதுங்க. 8 வருஷமாக திருமணமாகி குழந்தை இல்லை. டாக்டருங்க இல்லைன்னு சொல்கிறாங்க. ஜோசியக்காரங்க அத்தனை பேரும் நான் என்னோட ஜாதகத்தை பார்த்து உனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு இருக்குன்றாங்க. இதை நாங்கள் எப்படி சார் எடுத்துக்கிறது? எங்களுக்கு குழந்தை உண்டா? ஏதாவது பரிகாரம் செய்ய முடியுமா? இந்த 5இல் இருக்கிற கேதுக்கு என்ன செய்யலாம் சார்?
அதாவது நிறைய பேர் கல்யாணம் ஆகிட்டா குழந்தை பிறந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இவங்களுக்குள்ள வந்து செக்ஸுவல் லைஃப்லாம் இருக்கும், ஆனால் குழந்தை பிறக்காது. இதுதான் இறைவன் புத்திர பாக்கியம் என்று சொல்வார்கள். பூர்வ புண்ணியஸ்தானம் சுத்தமாக இருக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமான அந்த வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த இடத்தில் குரு இருந்தால் உங்களுக்கு தோஷம், குருவோடு ராகு போன்ற சனி போன்ற பாபகரங்கள் இருந்தால் புத்திர தோஷம் சொல்வார்கள். அந்த உங்களுக்கு சப்போஸ் எல்லாமே உங்கள் ஜாதக ஜோதிடர்கள் குழந்தை இருக்குது, டாக்டருங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் எவ்வளவோ டாக்டர் ஃபீஸ் செலவு பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் அபிஷேகம் செய்யுங்கள். அபிஷேகம் செய்யுங்கள். அபிஷேகம் செய்து உங்களுடைய கணவர் மனைவி, உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட ஜாதகம் இரண்டையும் உங்கள் இரண்டு பேரோட ஃபோட்டோவும் ஒன்றா வச்சு முகம் பார்க்குற மாதிரி வச்சு ரெண்டு ஜாதகமும் ஒன்றாக இணைச்சு தட்சிணாமூர்த்தி பகவான் பாதத்துலேயும் குரு பகவான் பாதத்துலேயும் வச்சு இந்த அபிஷேகம்லாம் முடிஞ்ச பிறகு அலங்காரம் பண்ணுவாங்க. அப்போ வச்சு அர்ச்சனை பண்ணி எடுத்துக்கிண்டு அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட் போங்க. கண்டிப்பாக உயிரணுக்கள் உருவாகும், குழந்தை பாக்கியம் உருவா.
குழந்தை பாக்கியம் உருவாகப் போகிறது. குரு இப்பொழுது விரய குருவிலிருந்து ஜென்ம குரு வரப்போகிறார். குரு புத்திரகாரகன், குழந்தை, ஆண் குழந்தை, பெண் குழந்தை, நீங்கள் வேண்டிய குழந்தைகள் இப்போ பிறக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அதை குரு பகவானுக்கு வாரம் வாரம் 9 மாதம் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். 9 மாசத்தில் ஒரே ஒரு வியாழக்கிழமை, எந்த உங்களால் முடிஞ்சால் வார வாரம் வியாழக்கிழமை பண்ணலாம். நிறைய பேர் கம்பெனியில் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு டைம் கிடைக்காது. அதனால் வந்து எனக்கு அதை சரியாக செய்ய முடியாதவங்களுக்கு மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை தொடர்ந்து 9 மாதம் வியாழக்கிழமை கொண்டக்கடலை ஒரு 100 கிராம் வாங்கி அவருடைய அது வந்து நவதானியங்கள், கொண்டக்கடலை வந்து நவதானியங்களில் குரு கிரகத்திற்கு உண்டான தானியம், அதை வச்சு சாமந்தி பூ வந்து குருவுக்கு உண்டான புஷ்பம் அல்லது முல்லை, இந்த 2 புஷ்பங்களும் குருவோட ஆதிக்கம் பெற்றது. அவருக்கு வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு இனிப்பு ஏதாவது சக்கரை பொங்கல் அல்லது ஸ்வீட்லாம் வச்சு அதை ஒரு தொன்னையில வச்சு எல்லாரும் கொடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருடம் குரு பயிற்சிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ரிஷபராசி நேயர்கள் திருமணமாகாத வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். மறு கல்யாணம் பண்ணுவதற்காக காத்திருப்பவர்களும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மறு கல்யாணம், நல்ல வரன், மனைவியோ கணவனோ நல்ல நல்ல வாழ்க்கை அமையும். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலமாக இன்னும் ஒரே வாரத்தில் குரு பயிற்சி நல்ல சுப மாற்றங்கள் ஏற்படும். எதிரிகள் விலகுவார்கள். கணவன் மனைவி உறவு சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதால் நிச்சயம் மனைவி மூலமாக சொத்துக்கள், கணவன் மூலமாக சொத்துக்கள் வரவேண்டிய நிலை இருந்தால் அது நிச்சயம் வரும். அல்லது வேலை வாய்ப்பு மனைவிக்கோ கணவனுக்கோ கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு இந்த ஒரு இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நிறைய நல்ல மாற்றங்கள், நீங்கள் எண்ணிய திட்டங்கள் நிறைவேறும். உங்களுடைய படிப்பு எந்தவித தடையில்லாமல் நன்றாக படித்து அதற்கு முடிஞ்ச உடனே ஒரு நல்ல வேலை கிடைக்கிற மாதிரி உங்கள் குடும்பமே உங்களால் உயரக்கூடிய நல்ல நேரம். ரிஷபராசினியர்கள் கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். என்னால் எல்லாம் முடியும், எல்லாம் முடியும் என்ற சக்தியை உங்களுக்கு இறைவன் கொடுத்துள்ளார். அதை எங்கு பயன்படுத்த வேண்டுமோ அங்கு பயன்படுத்தி, எங்கு நாம் அதை கணவன்கிட்ட போய் ரொம்ப தைரியமாக காமிச்சிங்கன்னா வாழ்க்கை வேஸ்ட்டு. ரிஷபராசிக்காரர்கள் கணவனோட கோபம் காமிச்சாலோ அல்லது மனைவி ரிஷபராசி இருந்து மனைவியிடம் கோபம் கணவன் காமிச்சாலோ அவங்க வாழ்க்கை வேஸ்ட்டு. புத்திசாலியாக தந்திரமாக இருந்து சாதிப்பதை சாதித்து கொண்டால் வாழ்க்கை, அன்பு காட்டினால் மிக சந்தோஷமாக வாழ்க்கை அமையும். ரிஷபராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக உள்ளது. யோகங்கள் பெறக்கூடிய நல்ல நேரம். 4 கிரகங்கள் ஒரே நேரத்தில் லாபஸ்தானத்தில் இருப்பது அது ஒரு யோகம். அந்த யோகத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முயற்சிகளை செய்யுங்கள். சும்மாவே இருந்தால் எந்த கிரகங்களும் லாபத்தை கொடுத்துறாது. இதுக்கு முன்னாடி நல்ல நேரம் இல்லை, அப்போ செஞ்சு எதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் வேஸ்ட்டாக போவோம். இப்போ பண்ணுங்க, நிறைய நல்ல லாபங்கள் வரும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் தனலாபமும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் கிடைக்க.